இன்றைக்கி நான் உங்களுக்கு ரெண்டு கார்பன் ஷீட் வச்சு எப்படி வந்து ட்ரேஸ் பண்ணணும்னு சொல்லித்தரேன். அப்போ வந்து அந்த ரெண்டு கார்பன் ஷீட்டை வந்து நீங்கள் எப்படி வைக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம், ஓகேவா? மேலே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேசிங் பேப்பர். எனக்கு வேணுங்கிற டிசைனை ட்ரேசிங் பேப்பரில் மாற்றிருக்கேன். அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்பன் ஷீட்டை அந்த கார்பன் ஷீட்டோட லெட்டர் வந்து அடியில் இருக்கிற மாதிரியும் அதை நேராகவும் திருப்பியிருக்கேன். மேலே இருக்க கார்பன் ஷீட்டை வந்து எப்படி வச்சுருக்கேன்னு நீங்களே பாருங்கள். ரெண்டு கார்பன் ஷீட்டையுமே வந்து நமக்கு தேவையான மாதிரி வச்சுக்கிறோம், ஓகேவா? வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம டிசைனை வந்து ட்ரேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பேப்பர் வந்து கொஞ்சம் கசங்கி இருந்துச்சுன்னா எல்லாம் நேராக எடுத்து விட்டுட்டு மெதுவாக பென்னில் டார்க்காக, நான் ஏன்னா கீழேயும் வரணும் இல்லையா, ஸோ டார்க்காக என்ன பண்ணுங்க, மெதுவாக என்ன டிசைன் இருக்கோ அந்த டிசைன் மேலே போடுங்க, ஓகேவா? இது வந்து நான் எனக்கு ஒரு ப்ளவுஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ண ஒரு இதுதான். இந்த ப்ளவுஸை எப்படி பண்ணேங்கிறதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ மாறாமல் கரெக்டாக நெக் பாயிண்ட்லேருந்து எல்லாமே, ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் இப்போ போட்டுட்ருக்க கோடுக்கும் அடுத்த ஒரு இதுக்கும் சின்னதாக இடைவெளி இருக்குல்ல, அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக ஒரு பீட்ஸ் வச்சோ த்ரெட்டை வச்சோ ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாது. ஒரு 3 லேயர் ஜரியில் வந்து அவுட்லைன் போடணும். எதுக்காக அப்படின்னா நம்ம டிசைன் வந்து ஸ்டிச்சிங் பர்பஸில் வந்து எதுவுமே டேமேஜ் ஆகிடக்கூடாது, ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த ட்ரேசிங் மெத்தடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கிளியராக ஒரு பிக்சரை வச்சும் நான் சொல்லித்தரேன். ப்ளவுஸில் எப்படி அப்ளை பண்ணுங்கிறத இப்போ நான் வந்து ஆக்சுவலாக நான் இதை ஒர்க் பண்ண போனேன். ஸோ இதையும் எடுத்து சொல்லி கொடுத்துடலாமே அப்படிங்கிற ஒரு பர்பஸ்க்கு தான். இதை நான் இன்னும் வெல் எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு இன்னொரு வீடியோவும் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு கார்பன் ஷீட்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த டேபிள் இருக்கு இல்லையா, டேபிளில் ஒரு கார்பன் ஷீட்டை வைக்கணும். எப்படி வைக்கணும் அப்படின்னா, கார்பன் ஷீட்டோட லெட்டர் இருக்குல்ல, லெட்டர் என்ன கார்பன் ஷீட்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் அடியில் வர மாதிரி மேலே பிளெயினாக இருக்கிற மாதிரி கார்பன் ஷீட் வைக்கணும். அதுக்கப்புறம் கிளாத்தை ரெண்டாக ஹோல்ட் பண்ணி, அதாவது ப்ளவுஸில் வந்து ஃபஸ்ட்டு நெக்கோட ஃபஸ்ட் ஆஃப் அடுத்த ஆஃப்னு இருக்கும் இல்லையா, பேக் ப்ளவுஸில் அந்த மாதிரி வைங்க. அதுக்கு மேலே வந்து இன்னொரு கார்பன் ஷீட் வைக்கணும். இந்த கார்பன் ஷீட் எப்படி வைக்கணும் அப்படின்னா, லெட்டர் வந்து மேலே பார்த்தும் பிளெயினாக இருக்கிறது கீழே பார்த்தும் வைக்கணும், ஓகேவா? கீழே எப்படி வச்சிங்களோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக மேலே வைக்கணும். வச்சுட்டு அதுக்கு மேலே உங்களோட ட்ரேசிங் ஷீட், நீங்கள் என்ன ப்ளவுஸ் டிசைனை வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த டிசைனை வந்து வைக்கிறீங்க. வச்சுட்டு ஒரு பென் எடுத்து டார்க்காக வந்து அதுக்கு மேலேயே ட்ரா பண்ணுங்க. ட்ரா பண்ணும்போது நீங்கள் எப்படி டிராயிங் கொடுத்துருக்கீங்களோ அந்த ட்ரேசிங்கில் அது மாறாமல் அப்படியே கொடுங்க. ஏன் அப்படின்னா ட்ரேசிங் பேப்பர்லேருந்து கிளாத்துக்கு விழுகிற டிசைனை வந்து ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா நீங்கள் மாற்ற முடியாது, அதை ரஃப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம பண்ணும்போதே கிளியராக பண்ணிடணும், அதுக்கு அந்த பர்பஸ்க்காக தான், ஓகேவா?
இது ரொம்ப ஈஸியான மெத்தட். எவ்வளோ பெரிய டிசைனை கூட நீங்கள் அக்யூரேட்டாக வந்து ப்ளவுஸில் கொண்டு வந்துடலாம். இந்த சைடு ஒரு லீஃப் வந்து சைஸ் கொஞ்சம் மாறினாலும் அதே சைடும் அதே சைஸ் மாறின மாதிரி தான் இருக்கும். இந்த சைடு ஒரு ஃப்ளவரோட பெடல்ஸ் வந்து என்ன மாதிரி மெஷர்மெண்ட்டில் வந்துருக்குதோ அந்த சைடும் அதே மெஷர்மெண்ட்டில் தான் வந்திருக்கும். ரெண்டுலேயுமே எந்த சேஞ்சஸுமே இல்லாமல் ஈக்குவலான ஒரு டிசைன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருக்கேன் இல்லையா, அது வந்து சிம்பிளாக ஒரு புட்டாஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் இந்த ப்ளவுஸை டிசைனும் பண்ணியிருக்கேன். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படின்னு காட்டுறேன். இப்போ வந்து நான் ட்ரேசிங் பேப்பரை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கார்பன் ஷீட் எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. அது எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கார்பன் ஷீட்லேருந்து விழுந்தாச்சு. ஓகேவா? ரெண்டாவது பின்னாடி பார்த்தீங்கன்னா பின்னாடி விழுந்திருக்கு இல்லையா, அது கீழே இருந்த கார்பன் ஷீட்லேருந்து விழுந்தாச்சு. ஓகேவா? ரெண்டு கார்பன் ஷீட்டை வச்சு சூப்பராக ஈஸியாக ஒரு ப்ளவுஸை வந்து பர்ஃபெக்டாக எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி எடுக்கலாம். உங்கள் எல்லாருக்குமே ட்ரேசிங் பேப்பரில் எப்படி டிசைன்ஸை கொண்டு வர்றது, எப்படி நம்ம அதை வந்து க்ரியேட் பண்ணுறது, அந்த மாதிரி டவுட் இருக்குது. அதை நான் உங்களுக்கு கிளியராக நெக்ஸ்ட்டு கிளாஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ட்ரேசிங் பேப்பர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளே ஈஸியாக டிசைன் பண்ணால் அப்படிதான் நமக்கு வந்து ரெகுலராக ஆர்டர்ஸ் வரும்போது நமக்கு கஷ்டமாக இருக்காது. ஸோ அதை எப்படி பண்ணுங்கிறத உங்களுக்கு நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ பர்ஃபெக்டாக எவ்வளோ அக்யூரேட்டாக வந்து விழுந்திருக்குது பாருங்கள். ப்ளவுஸோட நெக்கு பாருங்கள், கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கும். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க. இப்படி நீங்கள் ட்ரைஸ் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே ஈக்குவலாக இருக்கும், ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும், எதுவுமே மாறாது. நீங்கள் ஈஸியாக வந்து அடுத்தடுத்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? Thanks for வாட்சிங்.